மன அழுத்தங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே ஒரு நோய் மாதிரி தான் பரவிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா அலசி ஆராய்ஞ்சி அதில் இருக்கிற நல்லது கெட்டதை முடிவெடுக்க தெரிஞ்சவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரத்தில் மன அழுத்தங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தங்கிறது பெருசாக நோயெல்லாம் கிடையாது. நம்ம மனசை ஒரு சில நேரத்தில் நம்மளால கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு தான் மன அழுத்தம்னு நம்ம பேர் வச்சுக்கிறோம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க இந்த மனசை நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். கொடுக்குற பொறுப்பை நேர்த்தியை செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் உங்கள் மனசுல தேவைப்படக்கூடியது நம்பிக்கை மட்டும்தான். மற்றவங்களுக்கு எல்லாமே உதவி செய்யக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கிறதால பெரும்பாலும் பாதிப்புங்கிறது இல்லைங்க. சமுதாயத்திலையும் சரி வீட்லையும் சரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களால இந்த நேரம் சரி செய்ய முடியும். அந்த வகையில வெளிப்படையான வெள்ள மனசுக்கு சொந்தக்காரா இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல இந்த அமாவாசையும் சூரிய கிரகணமும் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல அந்த நாட்கள்ல வச்சு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குலதெய்வ கோவிலையும் சரி வீட்லயும் சரி ஒரு எளிமையான பரிகாரம் தான் அது செஞ்சுக்கிறது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிக்கல்களை நடைமுறையில நீங்க சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில கன்னிராசி அன்பர்கள் நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள்ல நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அமாவாசை நாட்கள்ல பெரும்பாலும் நீங்க இந்த நேரத்தை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த அமாவாசை நாட்கள்ங்கிறது நமக்கு இந்த முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ கோவில நம்ம வழிபாடு செய்யறதும் ஒரு சிறப்பான விஷயமா காலங்காலமா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அன்றைய நாட்கள்ல முன்னோருடைய ஆசைங்கிறது நமக்கு கிடைக்கும். முன்னோருடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சக்தி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்துக்கும் அப்படிதான். ஆண் தெய்வமா இருந்தா பெரும்பாலும் அமாவாசை நாட்களை வழிபாடு செய்யறதும், பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி நாட்களை வழிபாடு செய்யறதும் விசேஷமான ஒண்ணா இருக்கும். ஆனா பொதுவாகவே அமாவாசை நாட்களை நம்ம குலதெய்வ கோவில்ல காலடி எடுத்து வைக்கிறது நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. அந்த வகையில நீங்க இந்த விஷயத்த செய்ய பாருங்க. அமாவாசை நாட்களுக்கு முன்னாடி நீங்க வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க தீபம் ஏத்தணும். குலதெய்வத்துக்காக நீங்க தீபம் ஏத்தணும். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்த பின்னாடி குலதெய்வ கோவில்ல இழுப்ப எண்ணெய் போட்டு நீங்க தீபம் ஏத்திக்கங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி வீட்டுல ஒரு தளவாழை இலை எடுத்துக்கோங்க. அதுக்கு குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையல், பெரும்பாலும் அமாவாசை நாட்கள்ல சைவ உணவுகளா நீங்க குலதெய்வத்துக்கு படைச்சுக்க பாருங்க. அப்படி படைச்சி கண்ணாடி வச்சுக்கோங்க. அதாவது சின்ன கண்ணாடி. அந்த சின்ன கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சு தேங்காய் படையலிட்டு நீங்க, அதாவது தேங்காய் உடைச்சி வழக்கம் போல நீங்க படையலிட்டு வழிபாடு செஞ்சுக்கணும். உங்க மனசுல என்ன குறை இருக்குதோ அந்த கண்ணாடியை பார்த்து உங்களுடைய குலதெய்வமாக நினைச்சு, உங்களுடைய குடும்ப உறுப்பினரா நண்பரா நினைச்சு உங்க குறைகள் எல்லாமே சொல்லி பேச ஆரம்பிக்க பாருங்க. மௌனமா ஒரு பத்து நிமிஷம் தீபம் போட்டு அதுக்கு முன்னாடி நீங்க உட்காந்துக்கணும். மனசை அமைதிப்படுத்தக்கூடிய விஷயத்த எல்லாமே செய்யணும். மனசை ஒருநிலைப்படுத்தணும். குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பேசுறீங்க, குலதெய்வ குடும்ப உறுப்பினரா நீங்க நினைக்கிறீங்கிறத மனதார உணர ஆரம்பிச்சிட்டாலே குலதெய்வங்கிறது பேச ஆரம்பிக்கும். குலதெய்வம் உங்க உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது வீட்டுல தங்கி நல்லது செய்ய பண்ண ஆரம்பிக்கும். அதனால இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அ- அன்றைய தினத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க அன்னதானம் விடுறது இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயம். முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ கோவில்ல அன்னதானத்தை ஏற்படுத்த பாருங்க, அது உங்களுக்கு விசேஷமான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரிதான் அமாவாசை நாட்களை பெரும்பாலும் ஒவ்வொரு அமாவாசையுமே பித்ரு வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு ஒரு விசேஷமான நாள் தாங்க. அன்றைய தினத்துல நீங்க என்ன செய்யணும்னா, மதியத்துக்கு முன்னாடியே நீங்க உங்களுடைய முன்னவங்களை நினைச்சு வீட்டுல அவங்களுக்கு இஷ்டமான படையலிட்டு நீங்க வழிபாடு செஞ்சுக்கணும். அப்படி நீங்க செய்யறப்ப மாலை நேரத்துல விளக்கேத்துறது இன்னும் சிறப்பு தான். காலை நேரத்துல விளக்கேத்தி ஓம் பித்ரு தேவதாய நமக, ஓம் பித்ரு தேவதாய நமகன்னு சொல்லி ஜெபிக்கணும். ஏன்னா இந்த மந்திரத்தை சொல்றப்ப நாம யாருக்காக அதாவது வழிபாடு செய்யறோமோ, எந்த முன்னவங்களுக்காக வழிபாடு செய்யறோமோ அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம் போய் சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி நீங்க யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ, எந்த முன்னவங்களை நினைச்சு நீங்க வழிபாடு செய்றீங்களோ, வீட்டு வாசப்படிக்கு வெளியே வந்து அவங்களுடைய பேரை சொல்லி காசி காசின்னு சொல்லிக்கிட்டே எள்ளும் தண்ணீரும் நீங்க வீட்டு வாசப்படியில வந்து இறைக்க பாருங்க. அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி அதன் வழியா தண்ணீரும் அந்த எள்ளும் சிந்துற மாதிரி இறைக்கிற மாதிரி நீங்க செஞ்சுக்கணும். இப்படி செய்யறப்ப உண்மையாவே குலதெய்வத்துக்கோட அருளோட நீங்க முன்ன உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கிறது போய் சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதனால இந்த விஷயத்த கண்டிப்பா செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்கு குருவோட பார்வை சாதகமா இருக்கிறதால நீங்க கவலைப்பட வேண்டாங்க. கொஞ்சம் என்ன வேலைச்சம் அதிகமா இருக்கும், பொறுப்பு அதிகமா இருக்கும். ஆனா அது உங்களால சரியா செஞ்சு முடிக்க முடியும். பேச்சுலையும் சரிங்க, செயலையும் சரிங்க, ரொம்ப யோசிப்பீங்க, ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. சும்மாவே நீங்க புத்திசாலிங்க தான். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி, புத்திக்கு காரணமா இருக்கக்கூடியவர். எதுவா இருந்தாலும் நீங்க பார்த்து பக்குவமா தான் செய்வீங்க, புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. ஆனா அப்படி இருந்தா கூட சமீப காலமா நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாம், நீங்க என்னவோ சிறப்பா இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கிற மாதிரி. ஆனா நீங்க படுற பாடுங்கிறது உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அந்த கஷ்டம் இல்லாம இந்த வாரத்துல நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்திலயும் சரி வெளியிலயும் சரி நீங்க சந்திச்ச பிரச்சனை நீங்கும். எந்த விஷயம் இல்லாம தடையா இருந்துச்சோ அது எல்லாமே நீங்க கூடிய ஒரு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு தாங்க. குழந்தைகள்கிட்டையும் உங்ககிட்டயும் நெருக்கம் அதிகமா இருக்கும். குழந்தைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க.
வீட்டில் பார்த்தாலும் ஒரு கலகலப்பான சூழ்நிலை தான். கணவன் மனைவி எடுத்துக்கிட்டா அந்த நேரம் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டை இருக்க தான் செய்யும். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. பெருசாக தொந்தரவு இல்லை, நோய் நொடி பாதிப்பு இல்லாமல் இல்லை. பிரிஞ்சு சொந்த பந்தம்லாம் கூட இந்த நேரம் தேடி வருவாங்க. சொத்து வழியில எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சொத்துல பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்பந்தமாக அந்த நேரம் நீங்கள் எடுக்கிற முயற்சி, பூர்வீக சொத்து எல்லாமே கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. சொத்தால பலனடையக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மனசுல இந்த நேரம் நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுக்கணுங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஏதாவது பாதிப்பு இருக்குங்கிறதுக்காக மூன்றாவது மனிதர்கிட்ட போய் எதுவும் முறையிடுறது வேண்டாம். அது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்திடும். முடிஞ்ச வரைக்குமே குடும்ப உறுப்பினர்கிட்ட கலந்துக்க பாருங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. தாயுடைய ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வீடு, சொந்த வீடு, வாகன அமைப்புலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போகிறது வேண்டாம். வம்பு வழக்குன்னு தேடி வந்தால் கூட நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட இந்த மன அழுத்தம், மன உளைச்சல் முன்ன சொன்ன மாதிரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம மனசை நாம் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே இந்த பாதிப்புலாம் இல்லைங்க. பெரும்பாலும் நீங்கள் ரொம்ப யதார்த்தமானவங்க தான், அதிகமாக எதுக்கு ஆசைப்பட்டதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரம் எடுக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தோல்வியாக இருக்குது. ரொம்ப நாளாகவே மற்றவங்களுக்காகவே நான் வாழ்ந்துட்டேன், எனக்கான வாழ்க்கை இல்லை, எனக்கான வாழ்க்கை நான் வாழ ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டாலே இந்த மன உளைச்சல் தாங்காத மனபாரம் தான் வந்து சேருதுன்னு கொஞ்சம் நினைப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனசை கட்டுப்படுத்துறது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் முடியாத காரியமாக கூட இருக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே சிவா ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாமே செஞ்சுக்கிறது சிறப்பு தான். இந்த திங்கட்கிழமை நாட்களை சந்திர பகவானை வழிபாடு செய்யறது நமக்கு ஒரு மன ஆறுதலை ஏற்படுத்தி தரும். ஏன்னா மனசுக்கு காரணமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவான் நம்மளுடைய ராசியில நம்மளுடைய இடத்துல சிறப்பா இருந்துட்டா நமக்கு பாதிப்புங்கிறது இல்லை. அதனால சந்திர பகவானை வழிபாடு செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம், அமைதிப்படுத்தக்கூடிய விஷயம், இந்த யோகா தியானம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. பண வரவு எடுத்துக்கிட்டா வழக்கத்தை விட சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் இருந்தாலும் இந்த நேரம் செலவும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் இல்லை. அரசாங்க காரியங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை ரீதியான முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் சரியாக நடந்துக்கணும். அதாவது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சிறப்பு தாங்க. இந்த நேரம் சொத்து அமைப்பு இல்லாமல் சிறப்பு தான். நீங்கள் வாங்கி போட்ட நிலத்தோட மதிப்பு இல்லாமல் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புகழ் அந்தஸ்துல எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் இடமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை காரணமாக இல்லைன்னா ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு மாதிரி இடம் பெயர்றதுக்கு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. உங்களுடைய வேலை எல்லாமே சிறப்பாக நடக்கும். உங்கள் தேவை எல்லாமே நிறைவேறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற வருமானங்கிறது கிடைக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் எங்கே போனாலும் கொஞ்சம் விவாதம் செய்ய வேண்டாம். தேவையில்லாத விவாதம் நம்ம நேரத்தை செலவழிக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையும் பாதிச்சிடும். கொஞ்சம் அதில் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. சுயதொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியாக விருத்தி அடையும். தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நிறைய பெண்கள் சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகுந்த வீட்டோட ஆதரவு இருக்கும், வாழ்க்கை துணையோடைய ஆதரவு இருக்கும். இது வரைக்குமே எதுவுமே கொஞ்சம் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்காது. எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் மனசுல ஏதோ ஒரு விஷயத்துல குறைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாமே நீங்குது. நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட அந்த நோய் பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு இந்த கிரகணத்தால பெருசா தோஷங்கிறது இல்லை. நல்ல மாற்றம் தான். என்ன ஒண்ணு, கொஞ்சம் இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கவர்ச்சியான விளம்பரத்தெல்லாம் பார்த்து காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. குடும்பத்திலேயும் சிறப்பாக இருக்குது. சொத்தமைப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். உடல்நலம் எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இல்லை. ராகு கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. தன்னம்பிக்கையோட குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் சரியாக செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரம் உண்டு. மனசுல தான் கொஞ்சம் பயமான உணர்வு, முன்ன சொன்ன மாதிரி ஒரு மன அழுத்தம் குழப்பத்தை கொடுக்கும். மற்றபடி பாதிப்பு இல்லைங்க. உடல் நலத்தில் எடுத்துட்டாலும் தொந்தரவுங்கிறது இல்லை. நல்ல விஷயம் ஒரு விஷயம்தான்.